அல்லாவுடைய தூதர் அவர்கள் இந்த சமூகத்தை இந்த சமூகத்தை தவறான வழிகளை செலுத்துவதற்கு சில எச்சரிக்கைகளை சொன்னார்கள் சில எச்சரிக்கைகளை சொன்னார்கள் இந்த எச்சரிக்கைக்கு இந்த சமுதாயம் செவிமெடுக்காத போது அல்லாஹ் இந்த சமூகத்தின் கண்ணியத்தை குறைப்பான் என்று சொன்னார்கள் அதிலே ஒன்றுதான் الله ودي تودا صلى الله عليه وسلم شو هل أسامة بن زيد رضي الله عنه رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم قال ما تركت بعدي ما تركت بعدي فتنة أبر على الرجال من النساء ما تركت بعدي எனக்கு பிறகு உங்களை கூடியதாக இந்த சமூகத்தை வழிகெடுக்க கூடியதாக ஒன்றையும் நான் விட்டுச் செல்லவில்லை மீனன் பெண்களை தவிர அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இன்ன துன்யா ஹுத்வத்துன் வ ஹதிரத்துன் வ இன்னல்லாஹ முஸ்தக்லிஃபுக்கும் فيها ஃபயன்துரு கைஃப தஅமலூன் ஃபத்தகு துன்யா வத்தகு நிஸா பெண்களின் ஆசையில் மூழ்கிக் கொண்டிருக்கக்கூடிய இளைய சமூகமே பெண்களை தேடுவதில் பெண்களை பார்ப்பதில் பெண்களிடத்திலே பேசுவதில் இன்பத்தை அனுபவித்துக் ஈமானை இழந்து கொண்டிருக்க கூடியா சொல்ல சொன்னார்கள் இந்த துன்யா பசுமையானதுதான் செழிப்பானதுதான் அல்லாஹ் இந்த துன்யாவிலே உங்களை ஆக்கி இருக்கிறார் நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்று அல்லாஹ் பார்ப்பதற்காக

உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய செல்வம் விட்டு உங்களை திருப்பி விட வேண்டாம் அல்லாக நினைவை விட்டு உங்களை திருப்பி விட வேண்டாம் யாரை திருப்பி விட்டதோ அவர்கள் தான் நஷ்டவாளிகள் பெண்களை அன்றி கொள்ளுங்கள்

அல்லாஹ் சுஹானல்லாஹ் அன்பிற்கினி அவர்களே என் சகோதரிகளை தாய்மார்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் ஈமான் கொண்ட அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட அல்லாஹுவை அஞ்சிய கணவனுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹுவின் பொருத்தத்தை தேடக்கூடிய சாலியான பெண்களுக்கு அல்லாஹ் அவனுடைய கருணையை கொடுப்பானாக அவனுடைய இரக்கத்தை கொடுப்பானாக அவனது அன்பையும் சொர்க்கத்தையும் நாளை மறுமைகளை கொடுப்பானாக ஆனால் இந்த சமூகத்தின் தலை காலத்திலே காரணம் இந்த சமூகத்தின் கேவலத்திற்கு இழுக்கிற்கு இன்றைய காலத்திலே காரணம் இஸ்லாம் இல்லாமல் அச்சம் இல்லாமல் வாழக்கூடிய என் அன்பு சகோதரிகள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை எந்த சந்தேகமும் இல்லை ஏன் இதற்கும் காரணம் இருக்கிறது அல்லாஹ் உங்களை சிறந்த சமூகமாக ஆக்கி இருக்கிறான் ஏன் தெரியுமா ஏனாக்கி இருக்கிறான் ஏனாக்கி இருக்கிறான் அதையும் சொல்லுகிறான் த தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ துஃமினூன பில்லாஹ் நீங்கள் ஈமான் கொண்ட நிலையிலே நன்மையை ஏவுகிறீர்கள் தீமையை தடுக்கிறீர்கள் எதை ஏவுகிறீர்கள் எதை ஏவுகிறீர்கள் நன்மையை ஏவுகிறீர்கள் தீமையை தடுக்கிறீர்கள் அப்போது எப்போது இந்த சமூகம் நன்மையை ஏவி தீமையை தடுக்கவில்லையோ அப்போது இந்த சமூகம் சிறந்த சமூகமாக மாறாது ஆம் எப்போது இந்த தவறுகள் அரங்கேறிய போது இந்த சமூகம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்ததோ இன்னும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறதோ அதனால் தான் இந்த சமூகத்தின் பெண்களின் நிலைமை இதுவரை சென்று கொண்டிருக்கிறது ஈமானை ஏற்றுக்கொண்டு அல்லாஹின் அச்சத்தை ஏற்றுக்கொண்டு வீரராக வாழ்ந்து தீமையை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய ஒரு ஆண் தீமையை பார்த்து மௌனம் காத்து மௌனம் காத்து மௌனம் காத்து இந்த சமூகம் தீமையை தடுப்பதற்கு வழியே இல்லாத அளவிற்கு சமூகத்தை நிறுத்திவிட்டார்கள் நம்மை போன்ற வாலிபர்களும் நம்மை போன்ற ஆண்களும் அல்லாஹ் அல்ல பாதுகாப்பானாக எப்போது இந்த தவறுகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த தவறுகளை சமூகம் கண்டிட்டு அதை தடுத்து நிறுத்தி இருக்குமோ அப்போது இந்த குழப்பங்களுக்கு வழி ஏற்பட்டு இருக்காது தாண்டிய பிறகு எல்லையை கடந்த பிறகு இந்த சமூகம் சூழ்ச்சி செய்வதிலேயோ இந்த சமூகம் ஆராய்ச்சி செய்வதிலேயோ எந்த பலனும் இல்லை காண முடியவில்லை சமூகத்தின் பலனை உண்மையா இல்லையா காண முடியவில்லை உண்மையா இல்லையா லா பார்க்கிறோம் நாளுக்கு நாள் பார்க்கிறோம் தெருவிலே பார்க்கிறோம் வீதிகளிலே பார்க்கிறோம் கடற்கரையிலே பார்க்கிறோம் வாகன நிறுத்தக்கூடிய இடங்களிலே பார்க்கிறோம் வாகனங்களிலே பார்க்கிறோம் சாட்சிகள் நமது கண்களுக்கு முன்னால் இருக்கிறது நமது சமூகத்தின் பெண்களின் நிலைமை என்னவென்று அல்லாஹ் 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 யோசித்துப் பாருங்கள் அங்கிருக்கிறேன் அவர்களே இன்னும் இந்த சமூகம் வெளிப்படையாமல் இருந்தால் இன்னும் இந்த சமூகம் இந்த தீமைகளை கண்டிட்டு தடுக்காமல் இருந்தால் நாளை நமது அத்துளை முஸ்லிம் சகோதரிகளும் இல்லாம ஷா அல்லாஹ் காஃபிகளாக மாறிவிடுவார்கள் முஷ்ரிக்குகளாக மாறிவிடுவார்கள் என்பது எந்த சந்தேகமும் இல்லை இல்லா மாஷா அல்லாஹ் அல்லாஹ பாதுகாத்த முஸ்லிம்களான பெண்களை தவிர அல்லாஹ் சுபானகூவ தாயா சொல்லுகிறான் لعن <applause> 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 الذين كفروا من بني إسرائيل على لسان داوود وعيسى بن مريم ذلك بما عصوا وكانوا يعتدون كانوا لا يتناهون عن منكر فعلوه لبئس ما كانوا يفعلون الله من إسرائيل الرجال داوود رجل عن மரிய ஈர நாளால் சபிக்கப்பட்டார்கள் ஏன் அவர்கள் தீமையை தடுக்கவில்லை தீமையை தடுக்கவில்லை ஆனால் இன்று நம்முடைய நிலைமை என்ன தெரியுமா நம்முடைய குடும்பத்திலே தீமை இருந்தால் தடுப்போம் எப்படி நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய தாய்மார்களிடத்திலே நம்முடைய சகோதரிகளிடத்திலே தீமை இருந்தால் அதை தடுப்பதற்கு முயற்சி செய்வோம் பக்கத்து வீட்டிலோ பக்கத்து தெருவிலோ பக்கத்து ஊரிலோ ஒரு சகோதரி தீமைக்கு சென்றால் அதை அந்த சகோதரி அந்த குடும்பத்தோடு விட்டு விடுவோம் இது தீமையை தடுப்பதா இது சமூகத்தை பாதுகாப்பதா இது இஸ்லாமிய சகோதரத்தை நிலைநிறுத்துவதா அல் முஸ்லிமு அல் முஸ்லிமுஸ்லிம் அல்லா சொல்லவில்லை உங்கள் காதுகளுக்கு என்னுடைய காதுக்கு கேட்கவில்லை சகோதரர்கள் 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 எல்லாம் ஆதம் பிள்ளைகள் தான் உங்களை குடும்பங்களாக உங்களை குழுக்களாக ஆக்கியிருக்கிறான் ஏன் நீங்கள் அறிந்து கொள்வதற்காக மட்டும்தான் இந்த உலக வாழ்க்கையிலே வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களும் அது கடலின் ஓரத்திலே வாழக்கூடிய முஸ்லிமாக இருக்கட்டும் அடுக்குமாடி இருப்பிலே கடைசி வீட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிமாக இருக்கட்டும் எல்லோரும் சகோதரர்கள் தான் இந்த மார்க்கத்தை பொறுத்தவரை எந்த வேற்றுமையும் கிடையாது எல்லோரும் சகோதரர்கள் சகோதரிகள் யோசித்து பாருங்கள் இந்த நினைவு இருக்கிறதா اللوريوم صعود رجلاه صعود رجلاه كردي كروم ما كردي غرندال ثرثرة روح كردي سبحان الله رب العالمين الله مُؤمنين ترمعي يشل والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر مُؤمنين غل وروركرور صعود رجله أبغي غرندش يباع غل மூமின்கள் மூமின்கள் மூமின்கென்றால் யாரையெல்லாம் குறிக்கும் யாரையெல்லாம் குறிக்கும் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட மறுமையை நம்பிக்கை கொண்ட நபிமார்களை நம்பிக்கை கொண்ட வேதங்களை மலக்குகளை மறுமை நாளை விதியை நம்பிக்கை கொண்ட எல்லா மூமின்களையும் இந்த வார்த்தை குறிக்கும் அல்முமி நூன வல்முமி நூன வல்முமினாத் மூமினான ஆண்களும் மூமின்களான பெண்களும் வ அதுவும் அளியா ஒரு குருவர் சகோதரர்கள் ஒரு ஒரு குருவர் நண்பர்கள் பொறுப்பாளர்கள் என்ன செய்வார்கள் என்ன செய்வார்கள் நன்மையை ஏவுவார்கள் தீமையை தடுப்பார்கள் அல்ல குடும்பத்துக்கு மட்டும் சொல்றானா உங்கள் பிள்ளைகளுக்கு மட்டும் சொல்றானா உங்கள் பிள்ளைகள் உங்கள் சகோதரர்கள் உங்கள் தாய் தந்தை என்று சொல்லுகிறானா சொல்லுகிறானா படி அப்படியா சொல்லுகிறான் மூமின்கள் எல்லோரும் சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் நன்மையை ஒருவருக்கொருவர் நன்மை தீமையை தடுப்பார்கள் யார் தெரியுமா அவர்கள் ஒரு ஒருவர் தோழர்கள் அவர்கள் தீமையை ஏவுவார்கள் நன்மையை தடுப்பார்கள் யார் அவர்கள் நரகத்தின் முதல் தட்டிலே இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய தன்மை என்ன தீமையை ஏவுவார்கள் நன்மையை தடுப்பார்கள் நீ மூமின் என்றால் நீ முஸ்லிம் என்றால் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவன் என்றால் நபியுடைய நம்பிக்கை கொண்டவன் என்றால் முகம்மது நபியுடைய சமுதாயம் என்றால் உன் பணி என் பணி தீமையை தடுத்தல் அது என் வீட்டுமல்ல என் சகோதரிக்கு மட்டுமல்ல என் தாய் தந்தைக்கு மட்டுமல்ல இந்த உம்மத்திலே வாழக்கூடிய அத்துணை பேருக்காகவும் அல்லாஹ் இந்த விதியை பொதுவாக்குகிறான் லா லா இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் இதை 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 இந்த இந்த தயக்கம் காட்டிய காரணத்தால் காரணத்தால் தயங்கிய தூய்மையான சுத்தமான ஈமானிலும் உள்ளத்திலும் உடலிலும் சுத்தமான தங்கள் இறை நம்பிக்கையில் சுத்தமான ஹதீஜா வாழ்ந்த இந்த சமூகத்திலே இன்று யார் வாழ்கிறார்கள் யார் வாழ்கிறார்கள் ஆயிஷா வாழ்ந்த சமூகத்திலே ஜெயினவ் வாழ்ந்த சமூகத்திலே இன்று அந்த பெயர்களை சுமந்து கொண்டிருக்க இல்லாத குப்பைகள் வாழ்கிறார்கள் குப்பைகள் வாழ்கிறார்கள் வாழ்கிறார்கள் நல்ல பெண்களை தவிர அல்லா அல்லாஹ் பெண் சமூகத்தை சீரமைக்கிறான் அல்லாவிற்கு தெரியும் ஒரு சமூகத்தை எப்படி சீரமைக்க வேண்டும் என்று படைத்தவன் அவன் ஏன் தெரியும் ஏன் அல்லாவைக்கு தெரியும் படைத்தவன் அவன் அவனுக்கு தான் தெரியும் ஒரு சமூகத்தை எப்படி சீரமைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் பெண்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான் பெண்களுக்கு நம்பியே யாருக்கு சொல்லுங்கள் மூமின்களான பெண்களுக்கு சொல்லுங்கள் அவர்கள் தங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளட்டும் தாழ்த்துகிறார்களா தாழ்த்துகிறார்களா எப்போது ஒரு பெண் எப்போது ஒரு மூமினான முஸ்லிமான பெண் அல்லாஹுடைய கட்டளையை ஏற்று தன்னுடைய பார்வையை தாழ்த்தவில்லையோ ஒரு அந்நிய ஆணுடைய பார்வையில் இருந்து தன்னுடைய பார்வையை பாதுகாக்கவில்லையோ அப்போது குழப்பங்களும் பிரச்சினைகளும் ஏற்படும் یہ پہر ویلے میں رکھ رہا ہے اللہ ویتودہ صلی اللہ علیہ وسلم شنار خل العینان تزنیان والیدان تزنیان والفرج یصدق ذالک او یکذبہ یہ رنڈ کنگلوں بھی بچارم سیکھ رہا ہے அல்லாஹுடைய தூதர் சல் அல்லாஹ் வலிவசல்லம் கூறினால் உண்மை அதிலே விளக்கம் காணக்கூடாது ஒமா என் தே கோ அனில் ஹவா இன் ஹூ இல்லா வஹியு ஹா அது யாருடைய வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தை இரண்டு கண்கள் விபச்சாரம் செய்கிறது இரண்டு கரங்களும் விபச்சாரம் செய்கிறது மர்மஸ்தானம் ஒன்று அதை உண்மைப்படுத்துகிறது அல்லது பொய்படுத்துகிறது கடைசி நிலைமை அல்லாஹ் தடி விதிக்கிறான் பாருங்கள் ஒரு பாவத்தை சமூகத்தை சுத்தப்படுத்துகிறார் பாருங்கள் பெண்களே உங்களுடைய பார்வையை நீங்கள் தாழ்த்திக் கொள்ளுங்கள் வீதிகளிலே ஒரு அந்நிய ஆணை பார்க்காமல் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படி பார்த்தால் அது கண் செய்யக்கூடிய பிரச்சாரம் கண் செய்யக்கூடிய பிரச்சாரம் ஒரு தனக்கு அனுமதி இல்லாத தன் கணவன் தனது உறவினர்கள் அல்லாத வேறு உறவுகளை ஒரு ஆ ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ ஒரு முறைக்கு மேல் பார்த்தால் அவனுடைய கண்ணில் விபச்சாரம் செய்கிறது அவ்வளவு பெரிய அருவருக்கத்தக்க குற்றம் அது எவ்வளவு கேவலமான விஷயம் அது லா இல்லா இல்லல்லால்லாஹ் சுவலல்லாஹிறப்பில அலங்கி அலியைப் பார்த்து அல்லாஹுடைய துதசெல்லல்லாஹ் வலிவு செல்லும் சொன்னார்கள் யா அலி லா துத்து நபுற தன்னபுறா ஒரு பார்வைக்கு பிறகு இன்னொரு பார்வையை ஒரு பெண்ணின் மீது செலுத்தாதே ப இன்னலக்கல் ஊதா வலை சத்துலக்கல் ஆகரா முதல் பார்வை உன்னுடையது இரண்டாவது பார்வை உன்னுடையதல்ல ஷெய்த்தானுடைய பார்வை ஒரு ஆணவோ பெண்ணோ தனக்கு அனுமதி இல்லாத ஒரு பெண்ணை ஒரு முறைக்கு மேல் பார்த்தால் அவன் பார்வையில் செய்தான் பார்க்கிறான் அவன் அந்த கண்ணை கொண்டு அல்லாஹிற்கு முன்னால் உபச்சாரம் செய்கிறான்